எல்லாரும் கண்ணை மூடி தியான நிலையில இருங்க. அதுக்கு முன்னால எல்லாரும் அடுத்த வாரத்திலிருந்து 12 மணிக்கு பூஜை ஆரம்பிச்சிரும். தயவு செஞ்சு எல்லாம் 11:30க்கு இங்க வந்துருங்க. சரி, ஓம் sairam. இப்போ 10வது 12வது எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அவங்க எல்லாரும் நல்ல மதிப்பெண் பெற்று நம்ம இந்தியாவிலேயே தலை சிறந்த தமிழ்நாட்டில் நல்ல மக்கள் இருக்காங்க. நல்லா படித்து நல்லா பாஸ் பண்ணி நல்ல பெரிய வேலைக்கு போகணும்னு வேண்டிக்காங்க. கல்லூரியில் தேர்வு எழுதி இருக்க அவங்க எல்லா பசங்களும் பொண்ணுங்களும் எல்லாம் நல்லா படித்து நல்ல வேலைக்கு போகணும்னு வேண்டிக்காங்க. தீபன் 12ஆம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் பெற sairam அருள் புரிய வேண்டுகிறோம். முகிலன் உடல்நிலை சரியாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ராஜலிங்கம் அவர்கள் மருத்துவமனையில் இருந்து நல்ல முறையில் வீட்டுக்கு வர sairam அருள் புரிய வேண்டுகிறோம். மிதுன்ராம் +2வில் நல்ல மதிப்பெண் பெற sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ராஜ்குமார் கை விரைவில் குணமடைய sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ராணி வெள்ளையன் அவர்களுடைய தோட்டம் நல்ல விலைக்கு விற்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். சிலம்பரசன் அவர்களுக்கு திருமணம் விரைவில் நடைபெற sairam அருள் புரிய வேண்டுகிறோம். அண்ணா சாலை தியாகராஜ் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். அப்புசாமி அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். பானு நாமக்கல் அவர்கள், பானு நாமக்கல் அவங்க அம்மா வாங்கம்மா, அவங்க இன்னைக்கு பிறந்த நாள், அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள், ஆல் the best வாழ்த்துக்கள். அவங்க பிறந்த நாளைக்கு தான் இன்னைக்கு பாபாவுக்கு ட்ரெஸ்ஸு, கிரீடம் எல்லாமே ஸ்வீட் எல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ரொம்ப நன்றி. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். baba அவங்களுக்கு நீண்ட ஆயுளும் பேரும் புகழும் நிம்மதியான வாழ்க்கையும் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். அவருக்கு கிடைக்க வேண்டிய பணம் விரைவில் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். அப்புசாமி அவர்களுக்கு உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ஜெய்ஸ் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற sairam அருள் புரிய வேண்டுகிறோம். பானு அவர்கள் இதில் குடும்பம் நன்றாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். சதீஷ்குமார் அவர்கள் கோயம்புத்தூர் விரைவில் திருமணம் நடைபெற sairam அருள் புரிய வேண்டுகிறோம். உமா மகேஸ்வரி மேட்டூர் அவர்களுடைய மகன் திருமணம் வேண்டி அவர்கள் அஜித்குமார் அவர்களுக்கு பண்ணவாடி அவர்களுக்கு திருமணம் விரைவில் நடைபெற sairam அருள் புரிய வேண்டுகிறோம். மேலும் பிரான்ஸ் நாட்டில் இருக்கும் இலங்கை தமிழர்கள் அவர்கள் கிருஷ்ணகுமாரி குடும்பம் நன்றாக இருக்க அவர்களுடைய மகன் நன்றாகவும் 2 மகன்களுக்கும் நல்ல வேலை கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். இலங்கையில் இருக்கும் திலீபன் அவர்கள் விரைவில் வெளிநாடு செல்ல sairam அருள் புரிய வேண்டுகிறோம். அனிதா அவர்கள் அனிதா தேவி நன்றாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். அவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். திருமதி மாணிக்கம் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம்.
தரணிதரன் அவர்கள் திருமணம் விரைவில் நடைபெற sairam அருள் புரிய வேண்டுகிறோம். புஷ்பா உடல் ஆரோக்கியமாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ஸ்வேதா செல்வபாரதி இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். மதி வெள்ளக்கரட்டூர் அவர்களுக்கு நல்ல இடத்தில் விரைவில் திருமணம் நடைபெற sairam அருள் புரிய வேண்டுகிறோம். எம் மோகன் குருவரெட்டியூர் அவர்கள் விரைவில் திருமணம் நடைபெற sairam அருள் புரிய வேண்டுகிறோம். கே பிரபாகரன் கோபிச்செட்டிப்பாளையம் விரைவில் நல்ல வேலை கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். மலேசியாவில் இருக்கும் அவருடைய தமிழர் அவருடைய கோவிந்தராஜ் அவர்களுக்கு நல்ல வேலை, நிரந்தர வேலை கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். செல்வன் விஷால் பிரணவ் அவர்களுக்கு உத்தியோக உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ஜெகதீஷ் அவர்களுக்கு விரைவில் உடல் ஆரோக்கியம் பெற sairam அருள் புரிய வேண்டுகிறோம். வினோத் சரவணன் அவர்கள் உடல் ஆரோக்கியம் பெற sairam அருள் புரிய வேண்டுகிறோம். மாஷேதுங் அவர்களுக்கு உடல் நலமும் மன அமைதியும் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். காயத்ரிக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். சதீஷ் அவர்கள் ஆதீஷ் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ராஜசேகரன் அவர்களுக்கு கப்பல் வேலை விரைவில் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். மங்கை சென்னை குழந்தை பாக்கியம் நன்றாக இருக்க குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். வேலுமணி நாமக்கல் அவர்களுக்கு விரைவில் பணம் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். சத்தியமூர்த்தி அவர்கள் மேட்டு முனியப்பன் கோயில் விரைவில் திருமணம் நடைபெற sairam அருள் புரிய வேண்டுகிறோம். சுமதி சென்னை அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ஜெயராம் கோயம்புத்தூர் தொழில் முன்னேற்றம் அடையவும் குழந்தைகள் நன்றாக படிக்கவும் sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ஆர் கார்த்திகேயன் அவர்கள் கோயம்புத்தூர் அவருடைய கேஸ் விரைவில் முடிந்து நல்ல நிம்மதியான வாழ்க்கை கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். மௌனி சங்கர் அவர்கள் குருவரெட்டியூர் அவர்கள் குடிப்பழக்கத்தை நிறுத்த sairam அருள் புரிய வேண்டுகிறோம். திவ்யா ஸ்ரீ சென்னை அவர்கள் உடல் மற்றும் மனம் ஆரோக்கியமாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். எஸ் லோகேஸ்வரி அவர்கள் கேம்பஸில் விரைவில் வேலை கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். மலேசியா கோவிந்தராஜ் அவர்கள் நல்ல வேலை கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ஓம் sairam. எல்லோரும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். செல்லப்ப கவுண்டர் அவர்கள் உடல் ஆரோக்கியமாக பூர்ண குணமடைய sairam அருள் புரிய வேண்டுகிறோம். எஸ் எஸ் தீபிகா நன்றாக இருக்கும். Doctor S S Harsha, S Saraswathi அவர்கள், அட்வொகேட் ஏஎஸ் செல்வராஜ் அவர்கள் அனைவரும் மன மகிழ்ச்சியுடனும் ஆரோக்கியமாகவும் ஒற்றுமையாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். சி ரேவந்த் அவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற sairam அருள் புரிய வேண்டுகிறோம்.
சரவணன் அவர்கள், சரவணன் தேவி அவர்களுடைய கடை நன்றாக வியாபாரம் நடக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். சி ரேவந்த் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற sairam அருள் புரிய வேண்டுகிறோம்.
ஸ்ரீதரன் சன் ஆஃப் சுந்தர் அவர்கள் பர்த்டே.
சரி, ஸ்ரீதரன் சன்னாப் சித்தர் அவருடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர்கள் நன்றாக இருக்க நீண்ட ஆயுளும் பேரும் புகழும் நிம்மதியான வாழ்க்கையும் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். அவங்க வந்து இன்னைக்கு டொனேஷன் வந்து 5000 கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றிங்க. ஓம் sairam. அனைவருக்கும் எல்லாரும் எல்லா நலனும் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். ஒரு நிமிஷம் எல்லாம் கண்ணு மூடி தியான நிலையில் இருங்க. தேங்காய் வச்சவங்க தயவு செஞ்சு அவங்க கடைபிடிக்க வேண்டியது 2 ரூபா காயின் வச்சது அப்படியே baba கிட்ட நீங்கள் தேங்காய் எடுத்து போகும்போது பாபாவே உங்கள் கூட வர்ற மாதிரி 9 வாரம் முடிஞ்சால் இருங்க, இல்லைன்னா ஒரு வருஷமே வச்சுருந்தாலும் அது நிறைவேறும். கண்டிப்பாக அந்த நம்பிக்கையோடு இருங்க. அந்த 2 ரூபா காயின் நம்பிக்கை, பொறுமை. வியாழக்கிழமை மட்டும் எண்ணெய் சாப்பிடாதீங்க. ஏதாவது ஒரு பெரிய காரியத்துக்கு போயிட்டு வந்தால் அன்னைக்கு வந்து அந்த தேங்காய்க்கு பூஜை பண்ணாதீங்க. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். எல்லாரும் எல்லா வெற்றியும் பெறணும். வாழ்த்துக்கள். All the best.